Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் உங்களை மறைமுகமாகவும் உண்மையாகவும் காதலித்தால் தோன்றும் அறிகுறிகள் என்னென்ன, அவங்க கிட்ட இருந்து எந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் அப்படின்னு ஒரு ஒன்பது அறிகுறிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு sign என்னென்னா, உங்களுக்காக அவங்க அதிக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எவ்வளோதான் அவங்க பிஸியாக இருந்தாலுமே நீங்கள் பேசணும்னு கால் பண்ணிங்கன்னா உங்களை இக்னோர் பண்ண மாட்டாங்க. அவங்க வேலையை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவங்க கால் கட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் அவங்க உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க அடிக்கடி பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்போவுமே வந்து உங்களை இக்னோர் பண்ணவே இல்லை. உங்களுடைய காலுக்காக அவங்க வெயிட் பண்ணுறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் sign என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணுறப்போ கால் வெயிட்டிங்கில் வந்துச்சுன்னா அந்த காலை கட் பண்ணிவிட்டு உடனே உங்களுக்காக கால் பண்ணுவாங்க. அவங்க உங்ககிட்ட பேசுகிறப்போ நீங்கள் கேட்க மாட்டீங்க நீங்கள் யார் கூட பேசுனீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் அதுக்கான காரணம் கேட்காமலேயே அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தாங்க, இல்லை எங்கள் அப்பா கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. சில சமயம் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா அவங்க ஸ்க்ரீன்ஷாட்டும் சென்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து எந்த விதமான கள்ளக்கபடமும் இல்லாமல் உண்மையாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள் கால் பண்ணுறப்போ அவங்களுக்கு வெயிட்டிங்கில் போயிடுச்சு அப்படின்னா சில நேரத்தில் வந்து அந்த கால் வந்து தவிர்க்க முடியாத காலாக இருக்கும். அவங்க அங்கே பேசிகிட்டே இருக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த கால் முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் வந்து யார்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியவும் படுத்துவாங்க. தேர்டு sign என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச சாங்கை வந்து அவங்க ரிங்டோனாக அல்லது காலர் டியூனாக வச்சுருப்பாங்க. நீங்கள் அடிக்கடி ஏதாவது ஒரு சாங் பற்றி அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பீங்க, இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த சாங்கில் நிறைய மெமரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாங் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஃபேவரைட்டான சாங், டெய்லியுமே நான் இந்த சாங் கேட்பேன், எனக்கு சலிக்கவே இல்லை, என்னுடைய பிளேலிஸ்ட்டில் எப்போவுமே இந்த சாங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட ஏதாவது ஒரு சாங் பற்றி சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் அந்த சாங் வந்து ரொம்ப ஃபேவரைட் சாங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லுவீங்க. அதை அவங்களுடைய மொபைலில் வந்து காலர் டியூனா அல்லது ரிங்டோனாக வச்சுருப்பாங்க. ஃபோர்த்து sign என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பற்றி தான் அதிகம் பேசுவாங்க.
நீங்கள் சேடாக இருக்கிறப்போ நீங்கள் பேசுகிறத கண்டிப்பாக அவங்க காது கொடுத்து கேட்பாங்க, குறுக்க எதுவுமே பேச மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்க, இல்லை உங்களுடைய ஒர்க் டென்ஷன் பற்றி ஏதாவது நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு தோணும் யார்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் போயிட்டு அந்த பர்சன்கிட்ட ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. என்னத்தான் அவங்க வந்து பிஸியாக இருந்தாலுமே அந்த வேலையை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் சொல்கிறத கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த மாதிரி அவங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இதுலேயும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஃபிஃப்த்து sign, நீங்கள் என்றைக்கும் கால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இல்லை ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறப்ப அவங்கள கால் பண்ணுவீங்க, ஆஃபீஸ் முடிச்சு வரப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசியிருப்பீங்க. வெளியே எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட பேசிகிட்டே போவீங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் நீங்கள் கால் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா என்றைக்காச்சும் ஒரு நாள் அந்த டைமில் வந்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணல, இல்லை அந்த டேவே நீங்கள் கால் பண்ணல, அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க சைட்லேருந்து கால் பண்ணி உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த நேரத்தில் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப சேடாகவும் பிஹேவ் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் வந்து கோவத்தையும் வெளிக்காட்டுவாங்க. ஆனால் அந்த கோவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையாக தான் வெளிப்படும். இதுலேயே நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சிக்ஸ்த்து sign என்ன அப்படின்னா உங்கள் கூட மட்டும்தான் அதிக நேரம் வந்து செலவிடணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. என்னத்தான் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலுமே சரி, ஆனால் அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டைம், அதிகமாக பேசணும்னு நினைக்கிற டைம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட தான் இருக்கும். உங்கள் கூட அவங்க இருக்கிறப்போ வந்து மொபைல் யூஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க. உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து நினைப்பாங்க. ஏன்னா அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு கோல்டன் டைம் மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்பவும் ஸ்பெஷலாக அந்த டைமை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. செவன்த் sign, நீங்கள் வேறு யார் கூடையாவது கமிட்டட் relationship இல் இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து அவங்க சைடில் இருந்து கொடுக்கக்கூடிய அந்த அன்பு, கேர் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து ஏதாச்சும் சண்டை வருது, ஏதாவது பிரச்சனை வந்துட்டு நீங்கள் ரொம்ப சேடாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருப்பாங்க. அவங்களுடைய லவ் வந்து ஒன் சைடு லவ்வாக இருந்தாலுமே அவங்க நீங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க, உங்களை ரொம்ப சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற லவ் வந்து குறையாது. உங்களுக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. சரி விடு, பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக விடு, வந்து பேசிடுவாங்க அப்படின்னு. நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை எவ்வளோ லவ் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னாலுமே அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்குள்ள எவ்வளோ பெயின் இருந்தாலும் சரி, அந்த பெயினை வந்து அந்த நேரத்தில் வெளிக்காட்டவே மாட்டாங்க.
அவங்க ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அதை உங்ககிட்ட வந்து காமிக்கவே மாட்டாங்க. நீங்கள் ராங் பர்சனை வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ அவங்க அதை சொல்லி புரிய வைக்கவும் செய்வாங்க. இந்த மாதிரி இந்த பர்சன் வந்து உனக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் கேட்காம உங்களுக்கு பிடிச்ச ஒரு பார்ட்னர் கூட தான் நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு என்னத்தான் கோவம் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட அந்த கோவத்தை வந்து சில நேரம் வெளிக்காட்டுவாங்க, சில நேரம் வெளிப்படுத்த மாட்டாங்க. இருந்தாலும் உங்கள் சந்தோஷத்துக்காக சரி நான் சொல்கிறது உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்ககிட்ட நார்மலாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. எயித்து sign, அவங்க இப்போது ஏதாவது ஒரு ஒர்க் ரிலேட்டடாக இல்லை வெளியே ஏதாச்சும் ட்ரிப் போகிறாங்க, இல்லை வெளியே ஏதாச்சும் வந்து திங்ஸ் வாங்கிட்டு வர போகிறாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நான் இந்த டைம் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யாரையாவது அவங்க வந்து மீட் பண்ணணும், ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ் யாராவது இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் கூட எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்தந்த டைமுக்கு உங்ககிட்ட அவங்க எக்காரணத்தை கொண்டு பொய்யா இருக்க மாட்டாங்க. எப்போவுமே அவங்கக்கிட்ட வந்து உங்கள் மேலே இருக்கிற காதல் வந்து ரொம்ப உண்மைத்தன்மையாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். லாஸ்ட்டு sign என்னன்னு இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு அந்த பர்சன் வந்து எப்போவுமே நல்ல மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு துறையில் நீங்கள் சாதிக்கணும்னு இருக்கீங்க, உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு திறமை இருக்குது அப்படின்னா அந்த திறமையை அவங்க வெளிக்கொண்டு வருவாங்க. இப்போ உங்களுக்கு கவிதை எழுதுறது பிடிக்கும், இல்லை நல்லா பாட்டு பாட பிடிக்கும், இல்லை நல்லா ட்ராயிங் பண்ண பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை எப்போவுமே வந்து உங்களுக்கு மோட்டிவேஷனாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க சைட்ல இருந்து உங்களுக்காக நோட்ஸ் எடுத்து கொடுக்கறது, அவங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு வந்து சொல்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க வந்து உங்களுக்காக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை பற்றி தான் அதிகமாக உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்களுடைய காதலை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலுமே சரி, அந்த பர்சன் வந்து உங்கள் மேலே உண்மையான காதல் வச்சுருக்காங்க அப்படின்னா எப்போவுமே உங்களுக்காக வந்து சப்போர்ட்டிவாக எப்போவுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ஒன்பது சைனுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் உங்களை மறைமுகமாக வந்து லவ் பண்ணிகிட்டே இருக்காங்க, அதுவும் அவங்களுடைய காதல் வந்து ரொம்ப உண்மைத்தன்மையாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் தான் அவங்க சைட்லேருந்து தென்படும். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கு. அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லையும் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.